ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யறதுல ஜூலைல இருந்து நீங்க செய்ய வேண்டியது என்ன? ரயில்வே துறையில புதுசா என்னென்ன மாற்றங்கள் அமலுக்கு வருது, இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கறத இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். அதாவது தட்கல் முறையில ரயில் பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்யறதுல வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யற வகையிலையும் பயணிகளுடைய நலன்களை பாதுகாக்கிற வகையிலையும் ரயில்வே சில முக்கிய மாற்றங்களை அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது ஆன்லைன் தட்கல் முறையிலான பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்யறதுக்கு ஐஆர்சிடிசி கணக்கோட உங்களுடைய ஆதார் எண்ணை இணைக்கிறது நாளையிலிருந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜூலை ஒன்று முதல் இந்த ஆதார் எண் இணைப்பது கட்டாயமாக்கப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்றிலிருந்து ஐஆர்சிடிசி இணையதளம் அப்புறம் மொபைல் செயலி மூலமா நீங்க தட்கல் முறையில பயணச்சீட்டுகளை ஆதார் அங்கீகாரம் பெற்ற பயனர்கள் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதற்காக அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதன் மூலமா முன்பதிவு பயணச்சீட்டுகள் தொடர்பான தவறான பயன்பாட்டை குறைக்க முடியும் அப்படிங்கிறது ரயில்வே துறை தரப்புல சொல்லப்படுது. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை பதினைந்தாம் தேதி முதல்ல இருந்து ஆன்லைன் மூலமா தட்கல் பயணச்சீட்டு முன்பதிவுகளுக்கு ஆதார் அடிப்படையிலான ஓடிபி எண் அங்கீகாரம் வழங்குறதும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. யூசர் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க அக்செப்ட் பண்ணா மட்டும்தான் ஐஆர்சிடிசியில இனிமே நீங்க ஜூலை பதினஞ்சுல இருந்து டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிறதும் இப்ப கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. மூன்றாவதா அடுத்து வரக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. எதற்காக அப்படின்னா இப்ப ரயில் புறப்படுறதுக்கு ஒரு நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் முன்பதிவு அட்டவணையை தயாரிக்கிற பணியில ரயில்வே துறை ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இப்ப இதுல மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க ரயில்வே துறை. அதாவது தற்போதையில இருக்கிற நடைமுறை வந்து பயணிகளுடைய மனதுல ஒரு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குது அப்படிங்கிறதுனால இனி ரயில் முன்பதிவு அட்டவணை ரிசர்வேஷன் சார்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்ததை இப்ப எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தயார் செய்யறதாவும் இருக்காங்க. இதுவும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா இப்ப தொலைதூர இடங்கள்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல முக்கிய நகரங்களுடைய புறநகர் பகுதியிலிருந்து ஒரு நீண்ட தூரம் ரயில்களை பிடிக்க பயணிக்கிற பயணிகளா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவே பயனளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது காத்திருப்பு பட்டியல இருக்கிற டிக்கெட் உறுதிப்படுத்தப்படாம இருந்துச்சு அப்படின்னா அவங்க மாற்று ஏற்பாடுகளை செய்யறதுக்கும் இது அதிக நேரத்தை வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உதாரணத்துக்கு நம்ம பார்க்கிறோம்னா மதியம் ரெண்டு மணிக்கு உங்களோட ட்ரெயின் புறப்படுது அப்படின்னா அதற்கான ஒரு விளக்கப்படம் அப்ப எப்ப கிடைக்கும் உங்களுக்கு? காலையில ஒரு பத்து மணிக்கோ அல்லது ஒரு காலையில ஒரு ஆறு மணிக்கோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும் இல்லையா? ஆனா இப்ப முன்னாடி நாள் ஒன்பது மணிக்கே இந்த அட்டவணை தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரயில் பயணிகளுக்கு அப்போ உகந்தது தானே இருக்கும். அடுத்ததான் நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா, அதாவது மாற்றம் இவங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஒரு நிமிஷத்துல ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுகள் வரை புக் செய்யறதுக்கான வசதியும் அறிமுகம் செய்ய இருக்காங்களா. அதுவும் கூடிய விரைவிலேயே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டு இறுதியில இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ரயில்வே முன்பதிவு முறையான பிஆர்எஸ் சொல்லுவாங்க, பேசஞ்சர் ரிசர்வேஷன் சிஸ்டம், இது டிசம்பர் மாதத்துக்குள்ள மாற்றி அமைக்கிறதுக்கான ஒரு முடிவையும் ரயில்வே துறை இப்ப எடுத்திருக்காங்க. இப்ப புதிய பிஆர்எஸ் மூலமா ஒரு நிமிஷத்துல ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் ரயில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். இப்போ ஒரு நிமிஷத்துல ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பயணிகள் தான் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யறதுக்கான வசதி இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் வரைக்கும் இந்த டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா. இது தற்பொழுதைய சூழலை காட்டிலும் கிட்டத்தட்ட அஞ்சு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னா அவங்களுடைய டிக்கெட்டுகளை சரி பார்க்கறதுக்கே நேரம் இழுக்கும். அப்ப ஒன்றரை லட்சம் வரைக்கும் டிக்கெட் முன்பதிவு ஒரு நிமிஷத்துல பண்ணலாம் அப்படின்னா இது எவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படும் அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கும் இல்லையா? இதுக்கான ஒரு அடுத்த அப்டேட்டா தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது டிக்கெட் சரிபார்ப்பு, டிக்கெட் பற்றிய தகவல்கள் இது எல்லாமே ஒரு நிமிஷத்துல நான்கு லட்சமா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஆனா இதுக்கப்புறம் இந்த பிஆர்எஸ் முறை மாற்றி அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷத்துல நாற்பது லட்சம் டிக்கெட்டுகளை முன்பதிவு செஞ்சவங்களை பத்தி நாங்க வந்து தகவல்களை சரிபார்த்து அவங்களுக்கான இந்த டிக்கெட் முன்பதிவு வந்து நாங்க கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டும் ரயில்வே துறையில சொல்லப்படுது. ரயில்வே துறையில தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிறைய மாற்றங்கள் அமலுக்கு வரும்போது பயணிகளுக்கு ஒரு சிறப்பான அனுபவமா இருக்கும் அப்படின்னும், டிக்கெட் முன்பதிவு செய்யும் போது பயனர்களுக்கு எளிதான விரைவான ஒரு சேவையை வழங்க முடியும் அப்படின்னும் ரயில்வே துறை ரயில்வே துறையிலிருந்து சொல்றாங்க. இதன் மூலயமா டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுடைய எண்ணிக்கையும் மிக வேகமா அதிகரிக்கும்னு சொல்லப்படுறாங்க. தட்கல் முறையில முன்பதிவு செய்யும் பொழுது ஏற்படுற சில தொழில்நுட்ப சிக்கல்களும் கூடிய விரைவில் சரி செய்யப்படும் பட்சத்துல பயணிகள் ஒரு நல்ல அனுபவத்தை பெறுவார்கள் அப்படின்னும் ரயில்வே தரப்புல இருந்து சொல்லப்படுது. இதுக்கு அடுத்தபடியா இன்னொரு ஒரு அப்டேட்டும் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இனிமே வரக்கூடிய இந்த புதிய பிஆர்எஸ் முன்பதிவு முறையில பயணிகள் தங்களுக்கு பிடிச்ச இடத்தை தேர்வு செய்யறதுக்கான நடைமுறையும் இப்ப பரிந்துரையில இருக்கப்படுதான். அதற்கான கட்டண விவரங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு ரயில்வே துறை தரப்புல இருந்து சொல்லப்படுது. இந்த அப்டேட் எப்போல இருந்து நடைமுறைக்கு வருது அப்படிங்கறது இன்னும் தெளிவா சொல்லல. ஆனாலும் இது இப்ப பரிசீலனையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து ரயில்வே முன்பதிவுல வர இந்த மாதிரியான மாற்றங்கள் பயணிகளுக்கு வசதியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலகம் அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
நேயர்களே,
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.